தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இறை வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற இந்த வேளையில் லூக்கா நற்செய்தியாளர் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள இறை வாக்கையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இயேசு ஓர் உவமையை சொல்லுகின்றார். அத்தி மரத்தையும் வேறு எந்த மரத்தையும் பாருங்கள், அவை தளிர்விடும்போது அதை பார்க்கும் நீங்களே கோடைக்காலம் நெருங்கி வந்துவிட்டது என்று அறிந்து கொள்கிறீர்கள். அவ்வாறு இவை நிகழ்வதை காணும்போது இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் நிகழும் வரை இத்தலைமுறை ஒழிந்து போகாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தையை ஒழியவே ஒழியா என்று சொல்லுகின்றார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே நாம் வாழுகின்ற போது நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போகும் என்று சொல்லுகின்றார். நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வங்கள் அனைத்தும் அழிந்து போகும் என்று சொல்லுகின்றார். அழியா நிலையான வாழ்வை கொடுக்கின்ற இறை வார்த்தை, ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு வார்த்தை இந்த உலகம் முடிந்தாலும் என்றுமே அழியாத ஒரு வார்த்தையாக என்னுடைய வார்த்தை என்று இருக்கும் என்று இந்த வார்த்தையை உருவான ஆண்டவர் இயேசு நமக்கு இன்று எடுத்து சொல்லுகின்றார். இன்றைக்கு நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பல பதவிகளில் பட்டங்களில் நாம் பிஹெச்டி படிக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை நாம் படித்து அதன்படி வாழ்கின்றோமா என்பதை சிந்திக்க இன்றைய நற்செய்தி நம்மை அழைக்கின்றது.
அத்தி மரமும் பாருங்கள், மற்ற மரங்களையும் பாருங்கள், அவை துளிர் விடுகின்ற பொழுது கோடைக்காலம் வந்துவிட்டது என்று நாம் அறிந்து கொள்கின்றோம். குளிர்காலம் எப்பொழுது வரும், கோடைக்காலம் எப்பொழுது வரும் என்று புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் ஆண்டவர் இயேசு நம்மை படைத்திருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுத்திருந்தோம். அந்த ஆற்றலை பயன்படுத்தி, நாம் ஞானத்தை பயன்படுத்தி, அந்த அறிவை பயன்படுத்தி ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள தகுதியற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒருவரை பற்றி ஒருவர் புரணி பேசுவது என்றால் அதில் பட்டம் பெறுகின்றோம், பிஹெச்டி பட்டம் பெறுகின்றோம். ஒருவரை இகழ்ந்து தள்ள வேண்டும் என்றால் அதில் பிஹெச்டி பட்டம் பெறுகின்றோம். ஒருவரை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றால், அவனை இந்த உலகத்தை விட்டு அழிக்க வேண்டும் என்றால் அதற்கும் நாம் பட்டத்தை படுகின்றோம். எப்படியெல்லாம் இவர்களை அழிக்கலாம் என்று நாம் கங்கணம் கட்டி ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசி நாம் பட்டத்தை பெறுகின்றோம். ஆனால் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்று தெளிவாக சொல்லுகின்றார். இறுதியாக சொல்லுகின்ற வார்த்தையும் அதுதான், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என்னுடைய வார்த்தையோ என்றுமே ஒழியாது அழியாது என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏ இயேசு மொழிகின்றார். இதிலிருந்து அழியா வா இறை வார்த்தையை வார்த்தையான இயேசுவை அவர் எடுத்து கூறுகின்றார் என்பது நமக்கு புலப்படுகின்றது. எனவே இறை வார்த்தையை நாம் கவனமுடன் கேட்கவும் கவனமுடன் வாசிக்கவும் அந்த இறை வார்த்தையின்படி நாம் வாழவும் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நினைவில் கொண்டு இந்த உலகத்தில் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் நினைவில் கொள்ள வேண்டியவை, விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையோ ஒரு சின்ன புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்ற அந்த ஆண்டவர் இயேசு நமக்கு மொழிந்த அந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே ஏற்று வாழ்வாக்குவோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு பாதையில் நாம் செல்வோம். தொடர்ந்து ஜெபிப்போமா?
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே, நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே உந்தன் வார்த்தையால் என்னுள்ள மகிழ்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உன் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே, பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒழிந்திடுமே. நீதியோ அன்பு நேர்மையோ பொங்கி நிறைந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே உன் வார்த்தை ஒளிர்ந்திடுமே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. ஆமாண்டவரே, இயேசுவே உம்முடைய வார்த்தையால் என்னுடைய வாழ்வு வளம் பெறுமே. இயேசுவே, இதோ விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என்னுடைய வார்த்தையே ஒழியவே ஒழியாது. இந்த உலகம் அழிந்தாலும் என்னுடைய வார்த்தை அழியாது என்று சொன்ன அன்பு தகப்பன இயேசு சாமி, இதோ இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்கக்கூடிய இறை வார்த்தையை இன்று எங்களுக்கு கொடுத்தமைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை ஏற்று எங்களுடைய இதயங்களிலே ஏற்று அவை அதன்படி வாழக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இயேசுவே, உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. என்னாலுமே ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தை ஒளியேற்றுமே என்று நாம் ஆண்டவர் இயேசுவின் இடத்துல ஜெபிப்போம். அந்த ஆண்டவர் இயேசு நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இதோ இந்த பாரமான சிலுவை, திருச்சிலுவையின் அடியிலே நின்று ஜெபிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளினுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் இயேசு கேட்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய தேவைக்காகவும் சிறப்பாக ஆண்டவரே நாங்கள் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் நாங்கள் ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ளுகின்ற இந்த இறை வார்த்தை விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என்னுடைய வார்த்தையை ஒழிவே ஒழியாது என்று சொன்ன ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு வார்த்தையை நாங்கள் தாங்கி, எங்களுடைய இதயத்திலே தாங்கி, எங்களுடைய குடும்பத்திலே தாங்கி, நாங்கள் சந்திக்கின்ற ஒவ்வொரு சகோதரன் சகோதரனிடத்திலும் இந்த இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும் சாமி. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.